சென்னையில் கடந்த 2 நாட்களாக எதிரே வரக்கூடிய வாகனங்கள் தெரியாத அளவிற்கு பனிமூட்டம் அதிக அளவில் காணப்படுகிறது. தொடர்பான தகவலோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் லிபிகா. லிபிகா, தற்போது பனிமூட்டம் எந்த அளவுக்கு இருக்கு? வாகன ஓட்டிகளுக்கு எந்த மாதிரியான சிரமம் ஏற்படுது?
தேவப்பிரியன், சென்னை மற்றும் அதன் புறநகர பகுதிகளில் கடந்த 2 நாட்களாகவே அதிகப்படியான பனிமூட்டம் என்பது காணப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக எதிரே வரக்கூடிய வாகனங்கள் தெரியாத அளவிற்கு இந்த பனிமூட்டம் என்பது காணப்பட்டு வருகின்றது. குறிப்பாக நேற்று மற்றும் இன்றைய தினம் சென்னை மற்றும் அதன் புறநகர பகுதிகளில் அதிகப்படியான பனிமூட்டம் என்பது காணப்பட்டு வருகின்றது. இதன் காரணமாக அன்றாட பணிகளுக்கு செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள், இருசக்கர வாகன ஓட்டிகள், அதே போன்று 4 சக்கர வாகன ஓட்டிகள் அவர்களுடைய வாகனங்களின் அந்த முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறே வாகனங்களை ஓட்டி வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து அதே போன்று நடைபயிற்சி செல்லக்கூடிய பொதுமக்களும் காலையில் பனிமூட்டத்தின் காரணமாக தொடர்ந்து அவதிக்குள்ளாகக்கூடிய ஒரு நிலைதான் இருந்து வருகின்றது. இருப்பினும் ஸ்வெட்டர் மற்றும் குல்லாக்கள் அணிந்தவாறே அன்றாட பணிகளுக்கும் அதே போன்று நடைபயிற்சி மேற்கொண்டு வருகின்றார்கள். தொடர்ந்து சென்னை மற்றும் புறநகர பகுதிகளில் அடுத்த 2 தினங்களுக்கு பனிமூட்டம் என்பது அதிக அளவில் காணப்படும் என வானிலை மையம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த நீர்நிலைகள்ல அதிகப்படியான பனிமூட்டம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. சென்னையை பொறுத்தவரை பல்வேறு கட்டிடங்கள் தெரியாத அளவிற்கு பனிமூட்டம் என்பது சூழ்ந்து இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக நீர்நிலைகள் இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கக்கூடிய கட்டிடங்களும் தெரியாத அளவிற்கு அந்த பனிமூட்டம் என்பது தொடர்ந்து இருந்து வருகின்றது. இன்னும் 2 தினங்களுக்கு இந்த பனிமூட்டம் சென்னையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. தேவப்பிரியன்,
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி லிபிகா.